வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில ஒரு கெட்டி ஸ்டோரி பார்க்க போறோம். பாஜக RSS சங்க பரிவார் கும்பலை மிரட்டின ஸ்டோரியை ஒன்ன பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, நாடாளுமன்றத்துல இப்போ ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அதுல மாநிலங்களவை எம்பியா இருக்கக்கூடிய அமிர்தாப் பச்சனுடைய இணையரா இருக்கக்கூடிய jaya bachchan, சும்மாவே அந்த அம்மா நொட்டாங்கையில் அடிக்கும் பார்லிமெண்ட்ல. இன்னைக்கு வகையா சிக்கி வாங்கப்பட்டிருக்கானுங்க. அப்புறம் என்ன பொலேர் பொலேர்னு போட்டிருக்காங்க. ஏய் வாய முடியா, நாக்க அடக்கி பேசு அப்படின்னு இருக்காங்க. மறண்டு போயிருக்காங்க பாஜகக்காரங்க. நம்ம ஏற்கனவே நாடாளுமன்றத்துக்குள்ள மிரட்டி விட்டுருக்காங்க. ஏற்கனவே நாடாளுமன்றத்துல பல இடங்களை மிரட்டி விட்டுருக்காங்க. ஒரு இடத்துல பேசும்போது சபாநாயகர் அவர் தானே அவையுடைய தலைவர், இந்த துணை குடியரசுத் தலைவரும் சபாநாயகருமா இருக்கக்கூடிய ஜெகதீப் தன்கர், அவரை வச்சு செஞ்சாங்க. ஒரு போன கூட்டத்தொடர்ல என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவர் ரொம்ப ஓவரா சீனை போட்டுட்டு எதிர்கட்சிகளை கூட பேச விடாம ஆக்கினாங்க. இந்த அம்மா சமாஜ்வாடி ஜனதா தளனுடைய ஒரு மாநிலங்களவை எம்பி. இந்த அம்மா ஒரு நடிகை, உங்களுக்கு தெரியும், அமிதாப் பச்சனுடைய இணையர். அவைத்தலைவர் ஜெகதீப் தன்கர் ஒரு ஓவர் சீன் போடுறது நம்ம கடுப்பாயிடுச்சு. கடுப்பாயி காண்டாயி எந்திரிச்சு என்ன பண்ணிட்டாங்க, மிஸ்டர் சபாநாயகர், நான் ஒரு ஆர்டிஸ்ட், நான் ஒரு நடிகை, நான் ஒரு கலைஞர், எனக்கு உடல் மொழியும் முகபாவத்தையும் புரிஞ்சுக்க முடியும். என்னவா இந்த உடம்ப வச்சுட்டு ஏய் அப்படின்றதையும் முகபாவத்தையும் என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஆனா நீங்க எப்படி இருக்கீங்க தெரியுமா? ஏதோ நாங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்த மாதிரியும் நீங்க ஏதோ வாத்தியார் மாதிரியும் எங்க பழைய பள்ளிக்கூட வாழ்க்கையே காட்டுற அளவுக்கு ஆட்டிடியூட் காட்டுறீங்களே, என்ன இது அப்படின்ட்டாங்க. எல்லாரும் எதிர்கட்சியை போட்டு அடிச்சா இந்த அம்மா ஒருபடி மேல போய் சபாநாயகரை தூக்கி போட்டு மிதிப்பாங்க. சொல்லிட்டு நாமெல்லாம் ஒன்னா வேலை பாக்குறோம், we are goal colleagues, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு சபாநாயகரை மிரட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த அம்மா பேசும்போது எந்திரிச்சு எந்திரிச்சு கூட கூட பேசும்போது இந்த அம்மா வாயை முட்டு உட்காரியா, வாயை முட்டு உட்காரு. பார்லிமெண்ட்லங்க தயவு தாட்சம்ல ருத்திர தாண்டா வாடிடுவாங்க. முன்னாடி யார் இருக்காங்களாம் பார்க்க மாட்டாங்க, அடிச்சு ஓட விட்டுருவாங்க. எம்பிக்களை எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க தெரியுமா போன பீரியட்ல. அப்படி சஸ்பெண்ட் பண்ணி எம்பிக்களை எல்லாம் வெளியே அனுப்பும் போது கடுப்பாய் அந்த அம்மா போட்ட போடு இருக்கு பாருங்க, வேற லெவல் அடிங்க. நான் ஏன் நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்களா உட்காந்து பேசி தருவீங்களா? 15 பேருக்கு மேல வெளியே அனுப்பிவிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? வச்சா அடிப்பாங்கங்க, பத்திரகாளி மாதிரி இருப்பாங்க பாருங்களேன்.
What is going on? What is going on? This is terrible.
All right. And I will request honorable member to start her speech.
Sir, thank you for calling me honorable. And if you really believe I'm honorable, then listen to me carefully.
We want justice. Don't expect justice from there, but can we expect it from you? How are you protecting the members of this house or the 12 members sitting outside? How are you protecting them? How are these colleagues of mine are not, I am going to speak.
You are, madam, you are going to speak on narcotic bill. It's not narcotic bill you are saying.
I am going to speak.
It looks like you are not interested in the bill.
Sir, इतने बड़े discussions बाकी है, आप मत बोलिए, मेरा मौका है बोलने का।
You are not interested in the narcotics.
आप क्यों बोल रहे हैं?
Please, please.
मेरा मौका है बोलने का।
आपका मौका है बोलने का नारकोटिक्स बिल पर।
हमारे पास इतने बड़े बड़े मुद्दे हैं डिस्कस करने के लिए, और मगर हम लोगों ने 3-4 घंटे दिए क्लेरिकल एरर डिस्कस करने के लिए। What is going on? What is going on? This is terrible. और आप सबसे मैं ये कहना चाहती हूं, आप बीन किसके आगे बजा रहे हैं? आप लोग बीन किसके आगे बजा रहे हैं? देखिए, आपके बुरे दिन बहुत जल्द आने वाले हैं।
Please address the chair.
अगर आपका रवैया इसी तरह चलता रहा, आपके बुरे दिन बहुत जल्दी आने वाले हैं।
Honorable member, you are honorable member. Please address the chair.
अगर आपके अंदर इतनी भी अपने colleagues
If you have something, please address the chair. You don't have to reply to him.
Sir बात भी ना करने दे, house में भी ना बैठे, गला ही घोट दीजिए हम लोगों का।
Please, आप address कीजिए chair को. आप chair को address कीजिए.
आप लोग चलाइए। क्या बोल रहे हैं आप?
आप मत, आप
What are you saying? Tell me, what are you saying? Have the courage to stand up and speak and make such nasty remarks.
I think you are not interested.
God, what are you saying?
I think you are not interested. I am calling the next member.
Sir, ये जो बोल गए ये आप रखेंगे?
I think, yeah.
ये जो अभी बोल के गए वो आप रखेंगे?
आपका जो बोलना,
I expect you to take action on the comment that he made about me and my career. You, please.
that will be, this is.
You want to be fair, you're sitting on the chair.
இப்ப வாங்க, நேத்து நேரம் என்ன நடந்துச்சுன்னு. ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர்ல எதிர்கட்சிகள்கிட்ட மிதி வாங்கி நொந்து நூடுல்ஸாய் போய் உட்கார்ந்துருக்கு இந்த ஆளுங்கட்சி. இவங்க டாமுக்கு இந்த அம்மா ரெண்டு அடி. என்னவா இங்க பாருங்க, மக்கள் நம்பிக்கை இழந்துட்டீங்க, மக்களுடைய நம்பிக்கையை நீங்க அழிச்சிட்டீங்க. உங்களை மக்கள் நம்பவே மாட்டாங்க. மக்கள் நம்பிக்கையை நீங்க அழிச்சிருக்கிறீங்க, அதான் உண்மை. பாதுகாப்பா இருக்க எல்லாரும் ஓடிவாங்க, எல்லாரும் ஓடிவாங்க அப்படின்னு காஷ்மீர் கூப்பிட்டாரே ஜி, அவர் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டு எல்லாரையும் கோர்த்து விட்டு 26 பேர் செத்து போனாங்களே, 26 குடும்ப நாசமா போச்சுல்ல. அதான் அந்த அம்மா சொல்ற, நம்பிக்கை அழிச்சிட்டிய, மக்கள் உன்னை மன்னிக்க மாட்டாரு, மக்கள் உன்னை மன்னிக்க மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு அட்டி அடிச்சாங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும்போது நிறைய எழுத்தாளர்களை போட்டு எழுதிட்டு இருந்தீங்களே, அவங்களுக்கெல்லாம் என் வாழ்த்துக்கள். ஏங்க, இது பார்க்கும்போது சாதாரணமா தெரியும், எவ்வளவு பேரை ஆபரேஷன் சிந்தூரை உருட்டி விட்டானுங்க. ஐயோ, அங்க 50 பேர் செத்துட்டாங்க, இங்க 100 பேர் செத்துட்டாங்க, அங்க 500 பேர் செத்துட்டாங்க, சும்மா அட்டி விழுந்துருச்சு, அவ்வளவுதான் அழிஞ்சிருச்சு பாகிஸ்தான் அப்படிலாம் எழுதுனாங்கல்ல. அந்த அம்மா போற போக்குல சொல்லிட்டு போறாங்க.
நீங்க ஆளை நியமிச்சு, அதாவது ஆட்களை பணியமர்த்தி நீங்க எழுத வச்சீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என் வாழ்த்துக்கள். ஏதோ ஆபரேஷன் சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர்னீங்க, குங்குமத்தை அழிச்சவர்களுக்கு நாங்க பதிலடி கொடுக்க போறோம்லாம் சொன்னீங்களே, குங்குமத்தை அழிச்சது யாரு? நீங்க பாதுகாப்பு கொடுக்காம தானே அழிஞ்சிச்சு, நீங்க கண்டுக்காம போய் தானே அழிஞ்சிச்சு. இந்த 25 இந்து குடும்ப பெண்களுடைய குங்குமத்தை அழிச்சது நீங்க தானே அப்படின்னு ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டாங்க பாருங்க. கதற ஆரம்பிச்சிட்டாங்க. கையா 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 கையான்னு எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி விவாதங்கள்ல கத்தி திரிவானுங்களோ அது மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அம்மா கடமை, உட்காரு, வாய் மூடு உட்காரு, ஒண்ணு நீ பேசு, இல்ல நான் பேசுறேன். நான் யாராவது பேசும்போது எதிர்த்து நின்றுருக்கேனா? பெண்கள் பேசும்போது குறிப்பா நான் பேசவே மாட்டேன், இடைமறிக்கவே மாட்டேன். நீங்க பேசுங்கன்னுவேன். அந்த நாகரிகம் உனக்கு வேணும்ல, நீ நாகரிகமா இருக்கியா, ஒழுங்கா உட்காரு. அதுல நம்ம சொல்றேன், ஏய் நாக்க மடக்கு, நாக்க அடக்கிட்டு உட்காரு, வாயை மூடு அப்படின்ட்டாங்க. மறந்து போயிட்டாங்க சங்கி பயலுக. அதுவும் நம்ம ஆளுக விதவிதமா வச்சு செய்யறாங்க. ஆளுக்காளு போட்டு அடிக்கிறது, சுத்து போட்டு சாத்துறது. இந்த அம்மா என்னடா கைய மடக்கி நாக்க அடக்கு, நாக்க அடக்கிக்கிட்டே உட்காரு அப்படின்ட்டு இருக்காங்க.
Please.
Either you speak or I will speak.
नहीं, जज आप बोलिए, please address the chair.
नहीं, मैं छोड़ूंगी क्या मैं?
You address the chair. जो आप बोल रहे हैं वही रिकॉर्ड में जाएगा, केवल जो आप बोल रहे हैं वही रिकॉर्ड में जाएगा।
I will not allow. When you speak, I don't interrupt. When a woman speaks, I never interrupt. So please mind your tongue.
Jaya ji, please address chair.
இதுல கடுப்பாயி காண்டாயி ஆளுக்காளு எந்திரிச்சு கத்திருக்கானுங்க. இந்த அம்மான்னு ஒட்டாங்கையில டீல் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, ஒரு நடிகை, ஒரு கலைஞர் இந்த மாநிலங்களவையில சும்மா வந்து பெஞ்சை தேய்ச்சிட்டு நம்ம ஐயா இளையராஜா மாதிரிலாம் போகலைங்க. அவர் போய் பேசி நான் பார்த்ததே இல்லை. அவர் ஜால்ரா போட்டு போய்னா பார்த்துருக்கேன். இந்த அம்மா நின்று அடிச்சு ஓட விடுதுங்க. அது போலதான் இன்னைக்கு சங்கிப்பயில நாக்கடக்கு பேத்துருவேன் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. எனக்கு சந்தோஷம்ப்பா. வச்சு செய்யறாங்க jaya bachchan.